இலங்கை சட்டக்கல்லூரி தமிழ் மன்றம் தனது 75ஆம் ஆண்டு நிறைவு வைபவத்தை கடந்த 23ஆம் திகதி கொழும்பு ராமகிருஷ்ண மிஷன் மண்டபத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடியது. 1950களில் அமரர் அமிர்தலிங்கம் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட இம்மன்றம் கடந்த 7.5 தசாப்தங்களாக சட்டத்துறையில் தமிழ் மொழியையும் இலக்கிய கலாச்சாரத்தையும் வலுப்படுத்த பல்வேறு பணிகளை முன்னெடுத்து வருகின்றது. இந்நிகழ்வில் தலைமை விருந்தினராக உச்ச நீதிமன்ற நீதியரசர் எஸ். துரைராஜாவும், சிறப்பு விருந்தினராக இந்தியாவின் சென்னை உயர்நீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற முன்னாள் நீதியரசர் மாண்புமிகு கே. சந்துரு, கௌரவ விருந்தினராக இலங்கை சட்டக்கல்லூரி முதல்வர் ஜனாதிபதி சட்டத்தரணி பிரசாந்த் லால் டி அல்விசும் பங்கேற்று தமது கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டனர்.
Sri Lanka Law College, ladies and gentlemen, is 150 years old. Tamil Mandram is half, 75 years. We have Buddhist Brotherhood, which is 83 years old. Sinhala Union, 143 years old. We had the Christian Fellowship, which is 43 years old. We had Muslim Majlis, which is again 75 years old. And it's such an amazing place, ladies and gentlemen. It is unity in diversity.
இந்த மக்கள் 40 வருடங்களாக இருக்கின்றார்கள். மிக அண்மையில் நான் கூறினேன், 1861ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 20ஆம் திகதி ஒரு கூலிக்கு வழங்கப்பட்ட ஒரு கடிதம் என்று கூறலாம். அதில் பல விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதில் குறித்த 3 விடயங்கள்: பிள்ளைகளுக்கு படிப்பு இனாமாக வழங்கப்படும், புனித தூய ஜலம், நீர் என்பதற்கு ஜலம் என்ற வார்த்தை பயன்படுத்துகின்றார்கள், ஏனென்றால் அது பிராமணர்கள் எழுதப்பட்ட கடிதமாக தெரிகின்றது. ச ஷ பாவித்திருக்கின்றார்கள். உங்களுக்கு இருப்பதற்கு இனாமாக இருப்பிடம், வீடு வழங்கப்படும். ஏனைய பல விடயங்கள் கூறப்பட்டிருக்கின்றது. எனவே லெஜிட்டிமேட் எக்ஸ்பெக்டேஷன் என்பது அந்த நேரத்தில் வழங்கப்பட்ட ஒரு விடயம். நான் சட்டத்திற்குள் வருகின்றேன், ஆனால் இன்னும் நடக்கவில்லை. அந்த ஒரு ஆய்வின்படி நான் பார்த்த பொழுது அங்கு இருக்கும் அனைவருக்கும் சுமார் 5 வீடுகளுக்கு மேல் அமைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு இருப்பதற்கு ஒரு சாதாரண குடிசை கூட அமைத்துக் கொடுக்க முடியாத நிலையில் அந்த செலவழித்த தொகையை நீங்கள் எடுத்து பார்த்தீர்களானால் 5 வீடுகளை விட கூடுதலான செலவுகள் நாங்கள் அமைத்து வைக்கப்பட்டிருக்கின்றன.
இந்த பவள விழாவை பற்றி அதை அழைத்த போது 75 வருடம் என்பது ஒரு பெரிய ஒரு காலத்தில் பெரிய காலம். எனக்கும் 75 வயதுதான், எங்களுடைய உச்ச நீதிமன்றத்துக்கும் 75 வயதுதான், எங்கள் நாட்டுடைய அரசமைப்பு சட்டத்துக்கும் 75 வயதுதான். நான் மேடைக்கு ஏறும்போது உங்களுடைய நீதிபதி அவரிடம் ஒரு புத்தகத்தை கொடுத்தேன். Incomplete justice of 75 years, முடிக்கப்படாத நீதி 75 என்று எங்களுடைய உச்ச நீதிமன்றத்தில் பல்லாயிரக்கணக்கான வழக்குகளை எல்லாம் ஆராய்ந்து ஒரு கட்டுரை தொகுப்பு அடுத்த வாரம் வெளிவர இருக்கிறது. அது மிக கடினமான ஒரு உழைப்பு. அவர் படிக்க வேண்டும் என்ற அந்த புத்தகத்தை நான் கொடுத்திருக்கிறேன். நான் எழுதிய பல புத்தகங்களை உங்களுடைய கல்லூரி முதல்வரிடம் கொடுத்திருக்கிறேன்.
இந்த நிகழ்வில் மூத்த சட்டவியலாளர்கள், பேராசிரியர்கள், சட்டக்கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் உள்ளிட்ட பலர் இவ்விழாவில் பங்கேற்றனர். மேலும் இந்த நிகழ்வின் போது கலாச்சார நிகழ்வுகள் மற்றும் நினைவுரைகள் உள்ளிட்டவையும் இடம்பெற்றன.
You have concluded 75 years, which is a remarkable milestone. 75th anniversary, as you are reminded, was founded 50 years ago, 75 years ago by Mr. Late Mr. Amirthalingam. The timeline that spans generations, histories, trials and tribulations. But above all, people who cared enough to gather, imagine and make these things happen.
இந்த 75 வருட பயணத்தின் ஒவ்வொரு படியிலும் முன்னைய உறுப்பினர்களின் உழைப்பும் அர்ப்பணிப்பும் தெளிவாகவே பதிந்துள்ளன.
தற்போதைய சட்டக்கல்லூரி தமிழ் மன்ற உறுப்பினர்களை நாங்கள் பாராட்டத்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் எங்களுடைய காலத்திலே இதைவிடவும் பல மடங்கு கூடுதலாக தமிழ் மொழி மூல மாணவர்கள் இருந்த காலம் அது. இப்பொழுது அருகி போய் மிக குறைவாகத்தான் தமிழ் மொழி மூலம் கற்கின்ற மாணவர்களுடைய தொகை இருக்கிறது என்ற ஒரு நிலையில் இவ்வளவு விமர்சையாக சட்டக்கல்லூரி தமிழ் மன்றத்தின் 75வது அகவையை கொண்டாடுகிற விஷயம் சம்பந்தமாக நான் அவர்களுக்கு மனமுவந்த என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.